கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பிரயோஜனம் உண்டாக பேசு. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் 4:29. அமெரிக்க தேசத்தில் புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒருவர் இவ்விதமாக சொன்னாராம். ஒரு நாள் என் தகப்பனார் எனக்கு அழகிய கிஃப்ட் ஒன்றை கொடுத்தாராம். அதில் சிறிய தாளில் இவ்வாறாக எழுதப்பட்டிருந்தது: இன்றிலிருந்து இரவு உணவுக்கு பின் உன்னோடு 1 மணி நேரம் செலவழிப்பேன். இப்படி இவ்வருடம் 365 மணி நேரங்களை உனக்கு கிஃப்டாக தருகிறேன் என்று ஒரு சிறு கடிதத்தை எழுதி வைத்திருந்தாராம். அதன்படி ஒவ்வொரு நாளும் அந்த தகப்பனாரும் அந்த வக்கீலும் சேர்ந்து விளையாடுவார்களாம், சேர்ந்து வாக்கிங் செல்வார்களாம், சேர்ந்தே பல காரியங்களை பற்றி பேசுவார்களாம். அந்த வருடத்தோடு அந்த பரிசு முடிவடையவில்லை. வருடா வருடம் தொடர்ந்தது. விளைவு, அந்த வக்கீல் தேவ மனிதனாகவும் புகழ் பெற்றவனாகவும் மாறினாராம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்மில் பலர் வேலை வேலை என்று குடும்பத்தோடு பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பது இல்லை. ஆனால் நாம் கூறும் காரியம் என்னவென்றால், நாங்கள் மனம் திறந்து பேச ஆரம்பித்தாலே அங்கு சண்டைதான் உருவாகுகிறது என்று சலித்து பேசுவது உண்டு. அப்படி சண்டை வராமல் நாம் எவ்வாறு பேச வேண்டும்? யோசித்து பாருங்கள். ஜெபத்தோடு நாம் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வோம். குடும்பத்தோடு நாம் ஐக்கியப்படுவதற்கு என்ன செய்யலாம் என்பதை. சண்டை வருகிறதா? பரவாயில்லை, ஆனால் பேசுவதை நிறுத்த வேண்டாம். யோசித்து யோசித்து தேவ கிருபையோடு ஞானமாய் குடும்பத்தாரோடு கலந்து பேசுங்கள். சண்டையை நிறுத்த பாருங்கள், பேசுவதை நிறுத்த வேண்டாம். பேசினால் சண்டை வருகிறது, ஆகவே நான் பேசாமலே இருந்து விடுகிறேன். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுகிறது என்று வேதவசனம் சொல்லுகிறதே என்று நாம் பேச்சை நிறுத்த வேண்டாம். இந்த விஷயத்தில் எவ்விதத்திலும் நாம் நம்பிக்கையை இழந்து போகக்கூடாது. நமது குடும்பம் சீர்பட, நம் குடும்பம் சமாதானம் சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு நாம் ஆண்டவரிடத்தில் நம் நம்பிக்கையை வைப்போம். எவ்விதத்திலும் நாம் அந்த நம்பிக்கையை இழந்து போகவே கூடாது. சண்டை வந்துவிடுமோ என்று நாம் கலங்காமல் கர்த்தர் மேல் எல்லா காரியங்களையும் வைக்கும்போது சண்டை சச்சரவுகள் நம்மை பார்த்து பயந்து ஓடும்.
நாம் சண்டை வந்துவிடுமோ என்று பயந்து பின்வாங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நமது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பிரயோஜனம் உண்டாகும்படி நாம் பேச வேண்டும். பிறருக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை நாம் பேசும்போது நமது குடும்பங்களில் சந்தோஷமும் சமாதானமும் நிறைவாய் இருக்கும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுவதற்கு கிருபை தாரும். அவசர உலகத்தில் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்காமல் அநேக காரியங்கள் தவறுதலாக போய்விடுகிறது. ஆனால் நாங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து நாங்கள் பேசத்தக்கதாக, பிரயோஜனம் உண்டாகும்படி பேசத்தக்கதாக எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்துள்ளோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்திருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.